வேலூரில் உள்ள காவல் பயிற்சி பள்ளிக்கு வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு ஒன்பது மாதங்களாக தமிழக அரசு இழப்பீடு வழங்காததற்கு anbumani ramadoss கண்டனம். தொடர் மழை காரணமாக கிருஷ்ணகிரி கேஆர்பி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு, தென்பெண்ணையில் வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. உடுமலைப்பேட்டையில் அரசு பள்ளி விடுதியில் உணவு அருந்திவிட்டு சென்ற மாணவி வகுப்பறையில் மயங்கி விழுந்து உயிரிழந்ததால் அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் கடந்த ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் பங்கேற்காமல் இருந்த நாற்பத்தி இரண்டு அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்தது தேர்தல் ஆணையம். தேனி அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த ராணுவ வீரரின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்காததால் நீதிமன்ற ஆணைப்படி அரசு பேருந்து பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் விளை நிலங்கள் வழியாக எரிவாயு குழாய் கொண்டு செல்ல கருத்து கேட்பு கூட்டம், விவசாயிகள் கடும் எதிர்ப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே தொடர் மழை காரணமாக தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல். அமெரிக்காவில் படித்து வந்த நிஜாமுதீன் என்ற இந்திய மாணவர் அந்நாட்டு காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதால் அதிர்ச்சி.